திருச்சிற்றம்பலம். திருப்பட்டீச்சரம் என்ற திருத்தலத்தினிலே அருள்மிகு ஞானாம்பிகை உடனமர் பட்டீச்சர பெருமான் அருள் புரிந்து வருகின்றார். அந்த திருத்தலத்திற்கு ஞானசம்பந்த பெருமான் எழுந்தருளுகிறார். சரியான நல்ல வெயில். சுவாமி முத்துப்பந்தல், முத்துக்குடை, முத்துச்சிவிகை பூதகணங்களில் மூலமாக குழந்தையை அழைத்து வர சொல்லுகிறார். பூதகணங்கள் செல்கின்றன. ஞான குழந்தையை அழைத்து வருகின்ற காட்சியினை தாம் காண வேண்டும் என்ற எண்ணத்தினால் தனக்கு எதிராக நிற்கின்ற நந்தியம்பெருமானை சற்று விலகச் செய்து அந்த குழந்தையை வரும் அழகை கண்டு ரசித்த பெருமான் நம் பட்டீச்சர பெருமான். அந்த திருத்தலத்தினிலே ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த திருப்பதிகம் பாடல் மறை என்ற திருப்பதிகம். பண் சாதாரி, ராகம் பந்துவராளி. பாடல் மறை சூடல் மதி பல்வளையோர் பாகமதில் மூன்றோ கனையார் கூட எரியூட்டி ஏழில் காட்டி நீழல் கூட்டும் பொழில் சூழ் பழசையுள் மாட மழபாடியூரை பட்டிச்சரமேய கடி கட்டரவினார் வேடநிலை கொண்டவரை வீடு நெறி காட்டி வீணை வீடுமவரே. மந்தமலி சோலை மழபாடி நகர் நீடு பழையாறை அதனுள் பந்த முயர் வீடு நல பட்டிச்சரமேய படர் புல்சடையனை அந்தன் மறையோ இனிது வாழ்புகலியான சம்பந்தன் அணியார் செந்தமிழ்கள் கொண்டினிது செப்பவல தொண்டர் வீணை நிற்பதலிலே நிற்பதலிலே நிற்பதலிலே. திருச்சிற்றம்பலம்.